ஹாய், நேரா ஜிம்முக்கு போயிட்டு உங்களை பார்க்க தான் வரேன். ஏன் தெரியுமா? ராஜ்குமார் அப்படின்ற ஒருத்தர் அக்கா நீங்க என்ன க்ரீம் யூஸ் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருந்தாரு. ராஜ்குமார், நான் க்ரீம் எல்லாம் பிலீவ் பண்றதே இல்லை, அதிர்ச்சி ஆகாதீங்க. மேக்கப் யூஸ் பண்றது தனி, பட் க்ரீம் என்னோட மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்னிங் நான் எழுந்த உடனே சொல்லட்டுமா, கோகனட் ஆயில் இருக்குல்ல, கோகனட் ஆயில் அதை எடுத்து ஃபேஸில் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு மெதுவாக வைப் பண்ணி ஃபேஸ் வாஷ் பண்ணிடுவேன்.
ஓய், இங்க பாருங்க, நான் இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் கம்பல் போட்டிருக்கேன், செயின் போட்டிருக்கேன், ஆஹ் ஒட்டியானம் போட்டிருக்கேன்.
ஒட்டியான்.
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, இது எப்படி இருக்குன்னு இல்ல, நான் எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? பாய். இருங்க, ஃபைனல். அப்புறம் நீங்க கேட்டதும் நான் காமிச்சிருப்பேன், எல்லாரும் பாருங்க. ஆடுது. ஓகே.
மச்சா, லெஃப்ட் உனக்கு, ரைட் எனக்கு, ஓகேவா? ஓகேன்னா கமெண்ட்ல ஓகேன்னு போடு.
அழகானவங்கள பார்த்தா ஆயுஸ் கூடும்னு சொல்லுவாங்க. உங்ககிட்ட என்னோட ஃபோட்டோ இருக்கான்னு தெரியல. இல்லைன்னா பரவாயில்ல, இந்த வீடியோ சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
ரெண்டுத்துல எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போடா மாப்ள.
எங்கள் ஹஸ்பண்ட் தான் கிங், எங்கள் ஹஸ்பண்ட் தான் நம்பர் ஒன். எங்கள் ஹஸ்பண்ட் உட்காருன்னு சொன்னால் உட்காருவேன், எந்திரி நான் எந்திரிப்பேன், அந்த வேலையை செய்யினா செய்வேன். அதுக்கு அர்த்தம் அவர் நம்மளைய வந்து அடிமையாக நடத்துறாருன்னு இல்லை. அதுக்கு அர்த்தம் அவர் சொல்கிறதெல்லாம் நம்ம செஞ்சால் நம்ம அவர் மேலே எவ்வளோ லவ் வச்சுருக்கோன்னு காட்டுறோம். சரியா? That's how we honour him, that's how we show அவரை எவ்வளோ லவ் பண்ணுறோன்னு நம்ம காட்டுறோம். சரியா? அவர் நம்மக்கிட்ட அது இதுன்னு சொல்கிறாரு அப்படின்னாக்கா அது என்ன காரணம்? என் பொண்டாட்டி நான் சொன்னால் கேட்பா, அந்த நம்பிக்கை.
என் உடம்பு பஞ்சு மெத்த கிட்ட
நாம் பிடிச்சா தாங்க மாட்டேன்.
வாங்க தேவையில்ல கொட்டா போடு.
நெஞ்சுக்குள்ள கெட்ட கனவு.
ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தன் கமெண்ட் பண்ணியிருக்கான், முருகேஷன். நிஷா, எங்கள் ஊரில் கோவில் திருவிழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு, நீ வந்து டான்ஸ் ஆட்டு போ அப்படின்னு சொல்கிறான். என்ன முருகேஷா, நான் எதுக்குடா உன் ஊரில் வந்து டான்ஸ் ஆடணும்? ஆ கோல் மூட்டி மூஞ்சா பாரு, போய் மூடிட்டு உன் வேலையை போய் பாருடா.
ஏய் வா, ஓடி போயிருவோம். நம்ம விஷயம் என் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அடி பிச்சை எடுத்துட்டா குட்டு குட்டுன்னு ஓடியான்ட்டான். வா, இப்படியே போயிருவோம்.
உன் பொண்டாட்டியை நான் பார்க்கணும்.
எது பொண்டாட்டி பார்க்கணுமா? என்ன படி பேசுற நீனு?
அவள்கிட்ட ஒண்ணு சொல்லணும்.
என்ன சொல்லுன்னு? சரியா அடி உழுவுல, நல்லா அடிச்சு துவைச்சு அனுப்புனா.
இப்படிலாம் ஒருத்தன் எவளுக்கும் கிடைக்க மாட்டான்.
எப்படியே எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறானே நல்லவன்னா. அடியே போங்கடி, பொண்டாட்டியே வேணாம், நீயே வேணாம், அள விடுறா எப்பா.
கம்பீரமா இருக்குல்ல உங்க யானையை பாக்கும்போது. ஆனா பாக்குற ஒரு ஆளாவது வருமானு பாக்குற ஒரு யானையும் இங்க வரல. யானை வரல, இந்த குட்டி வந்திருக்கு. ஆஹ்.